விஜய் வந்து மொட்டை மாடியில் பயங்கரமாக அழுதுட்டு இருக்காங்க. பழசு எல்லாமே காவேரி கூட நடந்தது எல்லாத்தையும் யோசிச்சு பார்த்துட்டு இருக்காங்க. அந்த டைமில் தாத்தா வந்து விஜய் இங்கே இல்லைன்னு சொல்லிட்டு தேடி பார்க்கும்போது மொட்டை மாடியில் அழுதுட்டு இருக்கிறத பார்த்துட்டு, இங்கே பாருப்பா, இப்போ நீ எதுக்காக அழுறன்னு தெரியல, ஃபர்ஸ்ட் அழுகிறத நிறுத்து, எதுவாக இருந்தாலும் தைரியமாக நீ முடிவெடு, உனக்காக நான் இருக்கேன், பாட்டி இருக்காங்க, எல்லாருமே இருக்கிறாங்கப்பா, நீ அழாத, எங்கள் மனசு ரொம்பவே கஷ்டமா இருக்குப்பா. தாத்தா இல்லை தாத்தா, என்னை விட்டு காவேரி போயிட்டா தாத்தா, காவேரி இல்லாமல் என்னால் நிஜமாவே வாழவே முடியாது தாத்தா. அந்த சைடில் காவேரியும் வந்து கங்கா கிட்ட பயங்கரமாக அழுதுட்டு இருக்காங்க. அக்கா அக்கா, என்னால் விஜய் இல்லாமல் வாழவே முடியாதுக்கா, ஏன் எல்லாரும் விஜயை வந்து புரிஞ்சிக்க மாட்டேங்கிறீங்கன்னு தெரியல, அவர் மேலே தப்பு இருக்குதாங்க்கா, ஆனால் அவர் வந்து முன்னாடி மாதிரி இல்லைக்கா, இப்போ நல்லாவே மாறிட்டாருக்கா, நீங்கள்லாம் புரிஞ்சுக்கோங்க ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு கையெடுத்து கும்பிட்றாங்க. கங்கா இருந்துக்கிட்டு, இங்கே பாரு காவேரி, நீ விஜய் தான் வேணும்னா அங்கே போயிடு, ஆனால் எங்களே திரும்பி கூட பாத்துறாத. காவேரி வந்து யார் சொல்றதும் கேட்காம பயங்கரமா அழுதுட்டே நின்றுட்டு இருக்காங்க. சாரதா வந்துட்டு, இப்ப எதுக்குடி நீ தேவையில்லாம அழுதுட்டு இருக்க, இவனுக்காக நீ இவ்வளோ தூரம் அழுகுறியே, கொஞ்சமாவது உனக்கு ஏதாவது அறிவு இருக்குதா? அந்த டைம்ல தாத்தா வந்து விஜய் கிட்ட, இங்க பாருப்பா, நான் ஒன்னே ஒன்று உன்கிட்ட சொல்றேன், இந்த வெண்ணிலா அந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் கண்டிப்பா இந்த பிரச்சனை தீராது, வெண்ணிலாவை கொண்டுட்டு போய் ஹாஸ்பிட்டல்லே விட்டுருவா, நான் எத்தனையோ தடவை சொன்னேன், நீ கேட்கவே இல்லை, காவேரி வீட்டில் எவ்வளோ பிரச்சனை வந்தது பாத்தியா, இப்பயாவது இந்த வெண்ணிலாவை கொண்டுட்டு போய் ஹாஸ்பிட்டல்லே விட்டு வந்துரு, இதுக்கு மேலேயும் நீ வெண்ணிலாவை இங்கே வச்சனா கண்டிப்பாக அந்த காவேரி இந்த வீட்டுக்கே வரமாட்டா. விஜய் வந்து இந்த வெண்ணிலாவை ஹாஸ்பிட்டலில் விட போகிறாங்களா என்னங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.